செம்ம டயர்ட், அடிச்சு போட்ட மாதிரி தூங்கினேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? I was exhausted and slept like a log. எக்ஸாஸ்டட்னா extremely tired, ரொம்ப களைச்சு போயிருக்கிறத தான் எக்ஸாஸ்டட்னு சொல்லுவாங்க. ஸ்லீப் லைக் அ லாகுங்கிறது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், சின்னதாக ஒரு சத்தம் கேட்டால் கூட முழிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்பவே நல்லா தூங்குறது, அதுதான் ஸ்லீப் லைக் அ லாகுன்னு சொல்லுவாங்க. ஸ்லீப் லைக் அ பேபி இந்த யூசேஜும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். How did you sleep last night? நேற்று ராத்திரி எப்படி தூங்கினேன்? So well, I slept like a log. The bed was so comfortable. நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்கினேன், பெட் ரொம்பவே வசதியாக இருந்துச்சு. என்னது, நேற்று ராத்திரி மழை பெஞ்சுதா? I slept like a log. I didn't even hear the thunderstorm. தண்டர்ஸ்டோம்னா இடி மின்னலுடன் கூடிய புயல் மழை, அதுதான் தண்டர்ஸ்டோம்னு சொல்லுவாங்க. அந்த சத்தம் கூட கேட்காம நல்லா தூங்கினேன்.